வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி வருகின்ற சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி எப்படி பூஜை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆஹ் நீங்க நிறைய செஞ்சிருப்பீங்க, நான் சொல்றேன், இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, முன்னேற்றம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வாங்க, வழிமுறை எப்படி பூஜை பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. காலையில அந்த டைம் சொல்லிடுறேன். விநாயகரை நம் வீட்டிற்கு அழைத்து வரும் நேரம் சொல்றேன் பாருங்க. காலை ஏழு மணி இருந்து காலை எட்டு ஐம்பது மணி வரைக்கும் விநாயகரை வீட்டிற்கு அழைத்து வரலாம். ஆஹ் எப்படின்னா, மணப்பலகை கழுவி கோலமிட்டு, ஆஹ் விநாயகர் நிறைய விற்பாங்க தெரியுமா, அந்த இடத்துல போயிட்டு விநாயகரை ஆஹ் வாங்கி வாங்க. சில பேருக்கு ஒவ்வொரு விநாயகர் பூஜை பண்ற பழக்கம் இருக்கும். அவங்கவுங்க பழக்கம் எப்படியோ அந்த மாதிரி விநாயகரை எடுத்துருவாங்க. அதே மாதிரி விநாயகர் கொடுக்கும்போது அந்த கொழுக்கட்டை வந்து இருக்குல்ல, கொழுக்கட்டை இருக்குல்ல, கொழுக்கட்டை ஆட்டம் சின்ன கொஞ்சம் மண்ணு கொடுப்பாங்க. அது நான் கடைசியா சொல்றேன், அதை வச்சுக்கோங்க. விநாயகரையும் அந்த கொழுக்கட்டையும் எடுத்துருவாங்க. மண்ணால செஞ்ச கொழுக்கட்டை உம் எடுத்துட்டு வந்து வீட்டிற்கு அழைத்து வரும்போது ஆஹ் என்ன பண்ணணும்னா, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். நீங்க கேட்கலாம், களிமண் எப்படிங்க அபிஷேகம் பண்றதுன்னு. தாராளமா பண்ணலாம், அது எப்படின்னு சொல்றேன். ஆஹ் விநாயகரை வீட்டிற்கு அழைத்து வந்து நல்ல எண்ணெய் இருக்குல்ல, அதுல கொஞ்சம் கொஞ்சமா, அதிகமா ஊற்ற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் எண்ணெய் அபிஷேகம் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம், அதன் பிறகு பால் பால் ஆஹ் பால் கொடுத்துட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சந்தனம் பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா அபிஷேகம் பண்ணாதான் நம்ம விநாயகரை நம்ம வீட்டிற்கு அழைத்து வர்றதுக்கு ஒரு இதா இருக்கும் இல்லையா? விநாயகரை அழைத்து வரும்போது அபிஷேகம் பண்ணிட்டு, வீட்டுல அபிஷேகம் பண்ணிட்டு கொண்டு போய் பூஜை அறையில வைங்க. அபிஷேகம் பண்ணிட்டு தான் பூஜை அறையில வைக்கணும். அதே மாதிரி அபிஷேகம் பண்ண முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் ரெண்டு பழம் வச்சுட்டு தூபம் தீபம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த அபிஷேகத்துக்கு சொல்றேன். பண்ணி முடிச்சுட்டு ஆஹ் பூஜை அறையில கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்த அப்புறம் வஸ்திரம் சாத்திடுங்க. அதே மாதிரி அந்த தொப்புள்ள ஒரு ரூபா காயின் வச்சிருங்க. அதன் பிறகு விநாயகருக்கு பூணல் போட்டு விடுங்க. முடிஞ்சுதா? ஆஹ் சில பேர் வந்து விபூதி பூசுவாங்க, சில பேர் சந்தனம் வைப்பாங்க, சில இடத்துல வந்து திருநாமம் இடுவாங்க. அதே மாதிரி உங்க என்ன பழக்கமோ சுவாமிக்கு அந்த திருநாமமோ சந்தனப்பட்டோ இல்லைன்னா விபூதியோ பூசிடுங்க. பூசிட்டு பூ அலங்காரம் பண்ணுங்க. அதாவது அருகம்புல் மாலை போடலாம், எருக்கம்பூ மாலை போடலாம், முல்லை அரும்பு போடலாம். அதாவது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது பார்த்தீங்கன்னா அருகம்புல். அருகம்புல் நிறைய வைங்க. அதே அப்புறம் வெள்ளை இறக்கு வெள்ளை எருக்கம்பூ நிறைய நிறைய இடத்துல இருக்கும், வைங்க. அதே மாதிரி வாசனை உள்ள பூக்கள் மாலையாக போடலாம். போட்டு முடிச்ச உடனே ஆஹ் அடுத்து நீங்க பண்ண வேண்டியது பழ வகைகள். காலை பூஜை, நான் சொல்றது முதல் பூஜை. காலை பூஜை பார்த்தீங்கன்னா வாழையில போட்டு அதுல உங்களால முடிஞ்ச என்னென்ன பழங்கள் வாங்க முடியுமோ அதெல்லாம் வாங்கி, ஆஹ் சோளக்கருது இருக்கு, பழங்கள் இருக்கு, விநாயகருக்கு பிடித்தமான அந்த நாவப்பழம் இருக்கு, எல்லா பழமும் வாங்கி வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தூபம் தீபம் காமிச்சிட்டு பூஜையை முடிச்சிடுங்க. அதன் பிறகு மத்தியான வேளையில ஆஹ் வடை பாயசத்தோட சுவாமிக்கு ஆஹ் பூஜை பண்ணணும். அதாவது இதுதான் பண்ண வேண்டிய முறை.
மத்தியானம் வடை பாயசத்தோட பூஜை பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு ஆஹ் தூபம் தீபம் காமி காமிச்சு முடிச்சுட்டு அதன் பிறகு மாலை மாலை வேளையில நம்ம வீட்டில் கொழுக்கட்டைலாம் பண்ணுவாங்க. கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அவல் பொறி எல்லாம் வச்சு திரும்பவும் இது வந்து மூணாவது பூஜை. காலையில பழ வகைகள், மத்தியானம் சாப்பாடு அந்த வடை பாயசத்தோட பூஜை பண்ணணும். ஆஹ் அதே மாதிரி சாயங்காலம் ஆஹ் கொழுக்கட்டை உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி தூபம் தீபம் காமிச்சிட்டு ஆஹ் பூஜை பண்ணிடுங்க. இது ஒரு நாள் செய்ய வேண்டிய பூஜை முறை. மறுநாள் சில பேர் வந்து மூணு நாள் வச்சுப்பாங்க, அஞ்சு நாள் வச்சுப்பாங்க இல்லையா? மறுநாள் வந்து நீங்க இவ்வளோ செய்ய தேவையில்லை. சாதாரணமாகவே சுவாமிக்கு வந்து காலைல பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்த்து பழ வகைகள் ரெண்டு ஏதாச்சும் ஒரு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிடுங்க, பூஜை பண்ணிடுங்க. அதே போல மத்தியானமும் லெமன் சாதமோ இல்லை தயிர் சாதமோ இல்லை இனிப்பு பொங்கல் அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிடுங்க. அதே போல மாலை வேளையும் ஏதோ ஒரு நீங்க உங்களால முடிஞ்சது அந்த சுண்டல், அந்த கடலப்பருப்பு சுண்டல், ஆஹ் கொண்டக்கடலை சுண்டல் ஏதோ ஒன்று வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. நைவேத்தியம் பண்ணாம இருக்கக்கூடாது. இதே மாதிரி ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சு சுவாமிக்கு படையல் செஞ்சு முடிச்சிடுங்க. ஆஹ் மூணாம் நாள் வந்து நீங்க விநாயகரை கொண்டு போய் நதிக்கரையிலையோ கடற்கரையிலையோ குளத்துலையோ நீங்க எப்போ பண்ணணும்னா, எப்போ வந்து விநாயகர் கொண்டு போய் விடணும்னா, சூரியன் இருக்கும்போது விநாயகரை கொண்டு போய் ஆஹ் நம்ம வந்து கொண்டு போய் விடணும். சூரியன் மறைஞ்சப்புறம் நம்ம செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் இருட்டாயிடுது, ஆறு மணிக்கு மேலாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ண வேணாம். சூரியன் இருக்கும்போதே விநாயகரை கொண்டு போய் ஆஹ் நம்ம கொண்டு போய் விட்டோம்னா குளத்துலையோ ஆஹ் நதிக்கரையிலையோ கடற்கரையோ அந்த டைம் தான் விடணும். சூரியன் மறைஞ்ச அப்புறம் நம்ம விநாயகரை கொண்டு போய் விடக்கூடாது, ஞாபகம் வச்சுங்க. விநாயகரை கொண்டு வரும்போது அந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு களிமண் கொடுப்பாங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, கடைசியில சொல்றேன்னு. அந்த கைப்பிடி களிமண் வந்து வீட்டுல வச்சுங்க, விநாயகர் மட்டுமே கொண்டு போய் விடுங்க. இந்த களிமண் டெய்லியும் பூஜை பண்ணுங்க. ஏன்னா விநாயகரை நினைத்து இந்த களிமண் டெய்லி பூஜை பண்ணுங்க. இந்த களிமண் எப்போ விடணும்னா அடுத்த வருடம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று அப்போ வாங்கக்கூடிய விநாயகரும் இந்த களி ஒரு பிடி களிமண் இருக்குல்ல, இதுவும் ரெண்டுமே கொண்டு போய் விட்டுருங்க. புதுசா வாங்கக்கூடிய அந்த ஒரு பிடி களிமண் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வருடந்தோறும் பூஜை பண்ணுங்க. இது தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய நிகழும். இன்னைக்கு இந்த தகவல் பார்த்துருக்கோம். வேறொரு தகவலாக நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.